இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
விவேகானந்தரை பற்றி விவேகானந்தர் என்று ஒரு அருமையான புத்தகம் வந்திருக்கிறது. அதில் விவேகானந்தர் தம்முடைய நிறைவு நாட்களிலே தலைமை, நிர்வாகம், பேசுதல், கணக்கு வழக்கு பார்த்தல் போன்ற பல்வேறு பணிகளிலே இருந்து விலகுகிற மனோபாவத்திலே சில கருத்துக்களை வெளிப்படுகிறார். இது என்ன நமக்கு வேண்டாத வேலை, நாம் செய்ய வந்த வேலை என்ன, செய்து கொண்டிருக்கிற வேலை என்ன என்ற ஒரு லேசான சலிப்பு அவருடைய எழுத்திலும் பேச்சிலும் அந்த காலகட்டத்தில் வெளிப்படுகிறது. ஆத்ம ஈடேற்றம் என்ற நோக்கத்தோடு நாம் வந்துவிட்டு மடம், நிர்வாகம், வரவு செலவு போன்றவற்றை பார்த்து கொண்டிருக்கிறோமே என்று எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்தி மற்றவர் கையில் ஒப்படைத்துவிட்டு அவர் விலகுவதற்கு விரும்புகிறார். அந்த நேரத்தில் விவேகானந்தர் எத்தனையோ உவமைகளை கையாண்டிருக்கலாம். அதை பற்றி அவர் குறிப்பிடுவதற்கு எத்தனையோ சொற்றொடர்களை அவர் தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன வார்த்தையை தேர்ந்தெடுக்கிறார் தெரியுமா? அவர் உலகம் முழுவதும் இருக்கிற சகல தர்மங்களையும் நன்கு கற்றவர். வைதீகத்துக்கு எதிரானது புத்தம் என்று சொல்லிக்கொண்டே நான் ஒரு புத்தன் என்று தன்னை அறிவித்தவர். அவர் எப்படி பேசுகிறார் தெரியுமா? எல்லாவற்றிலிருந்தும் நான் விலகி நிற்க விரும்புகிறேன் என்பதை சொல்லுகிற போது, இறந்தவர்களை இறந்தவர்களிடமே விட்டுவிடுங்கள் என்கிற இயேசுபிரானுடைய வார்த்தையை விவேகானந்தர் மேற்கோளாக காட்டுகிறார். காரணம் என்ன? ஒரு குறிப்பிட்ட மனோநிலையை வெளிப்படுத்துவதற்கு இதைவிட அழகான சொல் கிடைப்பது கஷ்டம். இந்த வசனம் எப்படி வந்தது என்பதை நான் முதலில் விளக்கி விடுகிறேன். ஒருவன் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிறான். அவன் மீன் பிடித்துக் கொண்டிருக்கிற போது அவனுடைய தோள்களை இறுகப் பற்றுகிறது ஒரு கை, அவனை திருப்புகிறது. அவன் திரும்பி பார்த்தால் ஒளி வடிவமாக இயேசுபிரான் நின்று கொண்டிருக்கிறார். அவர் சொல்கிறார், ஏனப்பா எவ்வளவு காலம்தான் இந்த மீன்களையே நீ பிடித்துக் கொண்டிருக்கப் போகிறாய்? இந்த சின்ன மீன்களை பிடித்துக் கொண்டிருக்கிற உனக்கு மிகப்பெரிய மீனை பிடிக்கிற கலையை நான் கற்றுத்தர முடியும். என்னோடு வந்துவிடு, என்னோடு வருகிறாயா என்று கேட்கிறார். அவனுக்கு புரியவில்லை. போதகரே, உம்மை மீற என்னால் முடியவில்லை, உம் பின்னோடு வருகிறேன் என்று புறப்பட்டு விடுகிறான். அவன் புறப்பட்ட கணத்தில் அந்த மீனவருடைய உறவினர் இறந்து போய்விடுகிறார். ஓடோடி கிராமத்து மக்கள் வருகிறார்கள். உன் தந்தையார் இறந்து விட்டார், நீ வந்து அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய வேண்டும், வா என்று கூப்பிடுகிறார்கள். அவன் சொல்லுகிறான், போதகரே, கொஞ்சம் இங்கேயே காத்திருங்கள், நான் அந்த இறந்து போனவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு உம் பின்னோடு வந்து விடுகிறேன், உம்மை பிரிவதற்கு எனக்கு மனம் வரவில்லை, அனுமதி தாருங்கள் என்று கேட்கிறான். அந்த கணத்தில் இயேசுபிரான் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். இறந்தவர்களை இறந்தவர்களிடமே விட்டுவிடு, நீ உயிரோடு இருக்கிறாய், என் பின்னோடு வா. என்ன ஆழமான சொல்!
கிராமத்தில் இருக்கிற மற்றவர்கள் எல்லாம் உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்கள், நீ உயிரோடு இருப்பவன். என்ன வித்தியாசம்? இந்த உலகத்தில் பல பேர் மாயையில் சிக்கி இருக்கிறார்கள், அறியாமையில் மூழ்கி இருக்கிறார்கள், உலக வரவு செலவு லாபங்களை பற்றியே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். விழிப்படைதல் என்பது அவர்கள் வாழ்விலேயே இல்லை. விழிப்படையாமல் மூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறவர்கள் இறந்தவர்கள் தானே. இந்த உலகத்தில் மூச்சு விடுவதால் மட்டுமே ஒருவர் உயிரோடு இருப்பதாக அர்த்தமா? எத்தனை மருத்துவமனைகளில் ஆக்சிஜனை குடித்துக் கொண்டு எத்தனை பேர் படுத்து கிடக்கிறார்கள், அவர்கள் உயிரோடு இருப்பதாக அர்த்தம் செய்ய முடியுமா? விழிப்புணர்வு என்று இல்லாத போது அது மரணம் தானே. எவ்வளவு அழகான வார்த்தையை இயேசுபிரான் பயன்படுத்துகிறார். இறந்தவனை இறந்தவர்களிடமே விட்டுவிடு. உன் உறவுக்காரர்கள் இறந்தவர்கள், அவர்கள் அவனை புதைப்பது, வேண்டிய ஏற்பாடு செய்வது எல்லாவற்றையும் செய்து விடுவார்கள். நீ என்னிடத்தில் வந்து விட்டாய், அதனால் நீ விழிப்படைந்தவன், நீ உயிரோடு இருக்கிறாய். எனவே இறந்தவனை இறந்தவரிடமே விட்டுவிடு. வள்ளற் பெருமானும் இதே வார்த்தையை பயன்படுத்துகிறார். விழித்திரு என்று சொல்கிறார். அதாவது நீ கண் விழித்தால் போதாது, கருத்தில் விழிக்க வேண்டும். விவேகானந்தர் அதே சொல்லை பயன்படுத்துகிறார். அரைஸ், அவேக், அவேர் என்ற வார்த்தைகளை எல்லாம் திரும்ப திரும்ப சொல்லி, நீ ஒரு தூங்கியவனைப் போல இறந்தவனைப் போல் கிடக்காதே, விழித்து எழு என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். வள்ளலார் விழித்திரு என்றார். இயேசுவோ இறந்தவனை இறந்தவனிடமே விட்டுவிடு, நீ உயிரோடு இருக்கிறாய் என்கிறார். எனவே விழிப்பது தூக்கத்திலிருந்து மட்டுமல்ல, வாழ்க்கையின் சகல ஏக்கத்திலிருந்தும் விழிப்பதுதான் சரியான விழிப்பு.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.